ஓகேண்ணா.
நம்முடைய ஏழிசை மன்னர் தியாகராஜ பாத பாகவதர் அவருடைய அறுபத்தி ஆறாவது நினைவு நாள் அன்று மாநிலத்தில் உள்ள பெரிய தலைவர்கள், இயக்கவாதிகள் ஒன்றிணைந்து இந்த இந்த நிகழ்ச்சியை நடத்துவதிலே நான் பெருமை பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அத்தனை பேரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இதே வேளையில் தியாகராஜ பாகவதரை பற்றி அவர்கள் இரண்டாவது உலகப் போர் நடக்கின்ற நடைபெற்றுக்
இந்த அறுபத்தி ஆறாவது எம் கே தியாகராஜ பாகவதரின் நினைவு நாளில் எங்கள் சமுதாயம் சார்ந்து அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளோம். இந்த நேரத்திலே தமிழ்நாட்டிலே மத்தியிலும் ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சிகள் எங்களை புறந்தள்ளி இருப்பதாக கருதி நாங்கள் சில கோரிக்கைகளை இங்கே முன்வைக்கிறோம். அந்த கோரிக்கைகளில் ஒன்றான கம்மாளர்களை எம்பிசியில் சேர்க்க வேண்டும். இது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் அறிக்கை. கோவில்களில் அறங்காவலர்களாக நியமனம் செய்ய வேண்டும், அதுவும் தேர்தல் அறிக்கை. மூன்றாவதாக கொல்லர், தச்சர், கண்ணார், சிற்பி, பொற்கொல்லர் ஆகிய ஐந்தொழ தொழிலாளர்களையும் முன்னேற்றத்து தனித்தனியாக நலவாரியம் உடனே அமைத்து தர வேண்டும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தாட்கோ இருப்பதைப் போல கம்மாளர்களுக்கும் வாழ்வா வாழ்வாதாரம் முன்னேற நிரந்தர அமைப்பு ஏற்படுத்த வேண்டும். நகை மதிப்பீட்டாளர்களை வங்கிகளில் நிரந்தரம் செய்திட ஒன்றிய அரசுக்கு உரிய அழுத்தத்தை திமுகவும் மாநில அரசும் தர வேண்டும். தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் கம்மாளர்கள் திரளாக பரவலாக வாழும் மக்கள் தொகுதியான கம்மாளர்களுக்கு இரண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உரிய அரசியல் பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசு இசைப்பள்ளிகளுக்கு தியாகராஜ பாகவதர் பெயரை சூட்ட வேண்டும். எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாத சூழல் தொடருமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாங்கள் தனித்து சந்திப்போம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் கோவை சிதம்பரம் நகை பூங்கா பணி தொடங்கியதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. காளிதாஸ், தமிழக படைப்பாளர் மக்கள் கட்சி பொதுச் செயலாளர்.